Cinema துறையில் அந்த காலத்தில் எப்படி தெரியவில்லை, ஆனால் சினிமாவில் உள்ள பெண்கள் அதிகம் பாலியல் தொந்தரவு குறித்து நிறைய கூறுகின்றார்கள். சமீபத்தில் கூட பிரபல சீரியலில் இயக்குனர் தவறாக பேசுவது, ஒருமையில் கூறுவது, பெண்களிடம் தவறாக நடப்பது என சில விடயங்களை செய்தார் என தொடரிலிருந்து நீக்கியிருந்தனர். இந்த நிலையில் கிழக்கு சீமையிலே படத்தில் நடித்த நடிகை அஸ்வினி தான் சிறு வயதில் சந்தித்த ஒரு மோசமான சம்பவம் குறித்து பேசியுள்ளார். தற்போது அமேசான் பிரைமில் வெளியான சுழல் 2 வெப் தொடரில் அஸ்வினி நடித்திருக்கின்றார். இந்த படத்தின் ஒரு பேட்டியில் அவர் பேசும்போது, நான் படம் பிடிப்பிற்கு எப்போதும் அம்மாவுடன் செல்வேன். அன்று அவருக்கு உடல்நிலை சரியாக வரவில்லை. மேக்கப்போடு பெண் கலைஞர் இருந்ததால் அங்கு நான் சென்றேன். அன்று இயக்குனர் என்னை மேலே கூப்பிட்டார். அப்போது என்னுடன் இருந்த பெண்களை அழைத்தேன், வரவில்லை. அப்போது எனக்கு மிகவும் சின்ன வயது. ரூமிற்கு அழைத்து என்னிடம் அத்துமீறி நடந்து கொண்டார். நான் அங்கிருந்து கீழே வந்ததும் உடனே வீட்டிற்கு கிளம்பிவிட்டேன். என் அம்மாவிடம் கூறினேன். அவர் மனமுடைந்து அழுது விட்டார். அவரிடம் கூறி அவரையும் அழ வைத்து விட்டோமே என்ற கஷ்டம் அதிகம் இருந்ததாக கூறியுள்ளார். ஆனால் எந்த பட இயக்குனர் என்பது பற்றி அவர் கூறவில்லை.